ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு சூப்பரான ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்திக்கும் பூரிக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான கிரேவி. குடமிளகாயவும் மீல் மேக்கரையும் வச்சு இந்த சூப்பரான கிரேவியை நம்ம பண்ண போகிறோம். அட்டகாசமான காம்பினேஷனாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்ததுனால தான் நான் உங்களுக்கு இந்த டிஷ்ஷை வந்து திரும்பவும் வந்து செஞ்சு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இந்த சூப்பரான குடமிளகா அண்ட் மீல் மேக்கர் கிரேவியை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமான இந்த கிரேவியை எப்படி செய்யலான்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு 100 கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரம் ஊறப்பட்டுக்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்டால் அதை வெந்நீரில் கூட ஊறப்பட்டு சாஃப்டாக வர மாதிரி ஆக்கி வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ஊறி நல்லா சாஃப்டாக வரணும், அவ்வளோதான். நான் பச்சை தண்ணியில் ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக ஒரு பல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது போக நான் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2, அப்புறம் குடமிளகா ஒரு பெரிய குடமிளகாயை இந்த மாதிரி கியூப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு 2 சில் தேங்காயை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் 2 முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அது அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, அவ்வளோதான். இது சூடாகி வந்ததும் நாம் இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப ப்ரௌனாக ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கீரி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி, மிளகாய், உப்பு இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த தக்காளி வந்து மசிஞ்சு வெந்து வரும். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தக்காளி வெந்து மசிஞ்சு வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்திருக்கேன். அதை சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
பரட்டி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதை சேர்த்துட்டு அந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்ச குடமிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாயை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போது நாம் இந்த பல்ஸில் மிக்சியில் போட்டு எடுத்து வச்சோம்ல அந்த சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர், அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கரையாது, அதனால் பல்ஸில் போட்டு எடுத்து இதில் நீங்கள் இப்படி போடுறதுனால ஒரு மாதிரி கரைஞ்சி தனியாக போயிருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம், அது அப்படியே தான் இருக்கும். இப்போ இதவும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு விடுங்க. இப்படி மூடி போடுறதுனால அந்த சோயா சங்க்ஸ் அப்புறம் அந்த குடமிளகாலாம் இந்த மசாலாக்கள் நல்லா இறங்கி வரும். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு அது கூடயே தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நீங்கள் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த தேங்காயோட நிப்பாட்டிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை விட கொஞ்சம் நான் தண்ணி சேர்க்கணும்னு எனக்கு விருப்பப்படுறேன், அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சு விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நம்ம உப்பு ஏதாவது தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நான் கொஞ்சம் தேவைப்படுறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் ஒரு 2-3 நிமிஷம் விட்டுறேன். அப்படிங்கும்போது நம்ம ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டோம்னா சிம்மிலேயே நல்லா வத்தி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு வேணுங்கிறதுனால இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இதை விட கம்மியாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கசூரி மேத்தி அல்லது மல்லி இலை சேர்த்து இறக்கிட்டோம்னா சூப்பரான பூரி சப்பாத்திக்கு ஏற்ற அருமையான கிரேவி ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.